சில நேரம் நம்ம குடும்ப பிரச்சனையை நம்மளால சுமக்க முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுக்குள்ள ஒரு விருத்தியை கர்த்தர் கொண்டு வரப்போ. அல்லேலூயா. ஏசப்பா என்னால சுமக்க முடியும், எதை செய்யறதுனே தெரியாத அளவுக்கு குழம்பி போயிடுவோம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் உன் அபிஷேகம் தான் எல்லாத்தையும் செய்யும். அல்லேலூயா. நீ எதையும் செய்ய தேவையில்ல. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்ல, நம்ம மேல ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் ஊற்றுகிற அந்த அபிஷேகம் நம்ம பிரச்சனையெல்லாம் உடைச்சிட்டே இருக்கும், நம்ம பாரத்தெல்லாம் உடைச்சிட்டே இருக்கும். அல்லேலூயா. வெண்கல கதவுகளை உடைக்கும், இரும்பு தாழ்பாக்களை முறிக்கும். எனக்கு அந்த காலத்தில் ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை கர்த்தருடைய கண்கள் காணும்படியா ஒரு மகிமையான காரியத்தை செய்வார். சத்தமாக ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவரே, இந்த மாதம் அபிஷேகத்தின் மாதமாய் தேவன் சொல்லுகிறார், இந்த மாதம் ஒரு அபிஷேகத்தின் மாதம். உன்னை இன்றைக்கு ஆண்டவர் முத்திரித்து, அல்லேலூயா, உன் மேல தேவன் ஒரு மகிமையான அபிஷேகத்தை இந்த மாதத்துல வைக்க போகிறார்.